உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவில்லாத பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே ஒன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். ஃபெனுக்ரீக் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது வெந்தயம். வெந்தயத்தை ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து இரவு நேரத்திலே ஊற வைத்து காலையிலே கருணைக்கிழங்கு, த எலிஃபண்ட் யாம் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற கருணைக்கிழங்கு, அதை வேக வைத்து வெந்தயத்தோடு சேர்த்து அரைத்து சிறிது தேனோ பனங்கற்கண்டோ அல்லது வெல்லமோ சேர்த்து அன்றாடம் இரு வேளை சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே மூலம் என்று சொல்லுகின்ற பைல்ஸ் என்ற நோயை போக்கக்கூடியதாக இது அமையும். உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாகவும் மெலிந்த உடலை பருத்த உடலாக, அதாவது மெலிந்த உடலை அழகுள்ள உடலாக மாற்றக்கூடிய தன்மையுடைய ஒரு டானிக் உரமூட்டியாகவும் இந்த வெந்தயம் கருணைக்கிழங்கு விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, பிப்பர் லாங்கம் என்று சொல்லக்கூடிய திப்பிலி ஒரு அற்புதமான மருந்து என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். திப்பிலி naatu marunthu கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த திப்பிலியை வாங்கி பொடித்து வைத்துக்கொண்டு அன்றாடம் 5 கிராம் அளவு எடுத்து ஒரு கப் பாலில் இட்டு நன்றாக காய்ச்சி அதனோடு சர்க்கரையோ பனக்கற்கண்டோ சேர்த்து காலையிலே அன்றாடம் பருகி வருகின்ற நிலையிலே இது தொண்டைக்கட்டு, இருமல், சளி, வயிற்று வலி இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒன்றாக விளங்கி உடலுக்கு பலம் தரக்கூடியதாகவும் தொண்டை முதலாக ஆசனவாய் ஈராக அனைத்து நோய்களுக்கும் ஒரு அற்புதமான மருந்தாகும் என்பதையும் நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, சீத்தாப்பழம், த கஸ்டர்ட் ஆப்பிள் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அதிலே பச்சை நிற வண்ணத்தில் கிடைப்பது சீத்தாப்பழம் என்றும், சிவப்பு வண்ணத்திலே கிடைப்பது ராம் சீதா என்றும் சொல்லப்பெறுவது வழக்கம். இங்கே நாம் பார்ப்பது முள்ளு சீதா என்று சொல்லக்கூடிய ஒரு கனி. இந்த முள்ளு சீதா என்பது அனோனா மூரிகேட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. இதை கேன்சர் கொல்லி என்று கூட சொல்லுவார்கள். இது ஆங்கிலத்திலே சோர்ஸ் ஆஃப் ஃப்ரூட் என்று சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இந்த ஒரு பழத்திலே விட்டமின் சி மிக செறிந்து இருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு தேவையான விட்டமின் சியிலே இது 215% தருகிறது. அதாவது 100% மேலாக, இரு பங்குக்கு மேலாக இது விட்டமின் சியை நமக்கு ஒரு கனி தருகிறது. இது நார்ச்சத்துவம். ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு தேவையான நார்ச்சத்துவத்திலே 85 விழுக்காடு, 85% என்று ஆங்கிலத்தில் சொல்லுகின்ற 85 விழுக்காடு நார்ச்சத்துவத்தை ஒரு கனி நமக்கு தருகிறது. அது மட்டுமல்லாமல் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் என்று சொல்லக்கூடிய பல்வேறு மருத்துவ வேதிப்பொருட்கள் நிறைந்து இருப்பதனாலேயும் potassium, magnesium, phosphorus, zinc, vitamin B1, B2, B3, vitamin C இவை செறிந்து இருப்பதனாலேயும் நார் சத்துவம் செறிந்து இருப்பதனாலேயும் இது திசு வளர்ச்சிக்கு நமக்கு பயன் தருகிறது. திசு அழிவை தடுக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இதனுடைய இலைகள் கூட ஆன்டி ஸ்பாஸ்மோடிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கின்றன. இதனுடைய இலைகளும் நாம் உள்ளுக்கு பயன்படுத்தக்கூடிய தீநீராக பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. சிறுநீர் பாதையில் இருக்கின்ற எரிச்சலை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. தூக்கத்தை தூண்டக்கூடியதாக விளங்குகிறது. திசு வளர்ச்சிக்கு இந்த இலைகள் கூட பயன் தருகின்றன. இந்த முள்ளு சீத்தா எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று நாம் செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு முள்ளு சீத்தா மரத்தோட இலைகளை பயன்படுத்தி பாக்டீரியாக்களால் ஏற்படக்கூடிய தொற்றினை குறைக்கக்கூடிய மருந்து, தசைகளில் ஏற்படக்கூடிய அழற்சி மற்றும் வீக்கத்தை போக்கக்கூடிய மருந்து, கேன்சர் செல்களின் வளர்ச்சியை தடுத்து கேன்சரை தடுக்கக்கூடிய ஒரு மருந்து இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: முள் சீத்தா மரத்தின் இலைகள், கருஞ்சீரகம், மஞ்சள் பொடி, தேன். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். முள் சீத்தா மரத்தோட இலைகள் பார்த்தோம்னா நல்லா வழுவழுப்பா இருக்கும். நார்மலா சீத்தா மரத்தோட இலைகள் கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கும். அதே மாதிரி இதோட இலைகள் நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். இந்த இலைகள் நார்மல் சைஸ் இந்த மாதிரி இலைகள் இருந்ததுன்னா நம்ம ஒரு 2 அல்லது 3 இலைகள் எடுத்தோம்னா போதும் ஒரு வேளைக்கான தீநீர் தயார் பண்ண. இந்த துளிரா இருக்கக்கூடிய இந்த இலைகளை நம்ம கட்டிகளுக்கும் வீக்கங்களுக்கும் மேல் பூச்சா பயன்படுத்தலாம். இந்த இலைகளை நல்லா மைய அரைச்சிட்டு வீக்கங்களுக்கு மேலேயும் கட்டிங்களுக்கு மேலேயும் நம்ம பற்றா போட்டுட்டு வரும் பொழுது கட்டிகளோட அளவு கம்மியாகும், வீக்கமும் குறையும். புற்றுநோய்க்காக சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கவங்களோ புற்றுநோய் வராம தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களோ இந்த மருந்தை எடுத்துக்கலாம். இந்த இலைகளை சிறு சிறு துண்டுகளா நம்ம நறுக்கி போட்டுக்கலாம். இந்த இலைகள் நம்ம நறுக்கும் பொழுது நல்ல வாசனையா இருக்கும். இதோட நம்ம கருஞ்சீரக பொடி சேர்த்துக்கலாம். கருஞ்சீரக பொடி கொஞ்சமா சேர்க்கணும். 250 மில்லிகிராம் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம் கருஞ்சீரக பொடி. ஒரு 500 மில்லிகிராம் அளவுக்கு நம்ம மஞ்சள் பொடி எடுத்துக்கலாம்.
முள் சீத்தா இலைகளோட கருஞ்சீரக பொடி, மஞ்சள் பொடி இவை மூன்றும் சேர்த்து நம்ம கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். ஒரு சில நேரத்தில் நமக்கு பாக்டீரியாக்களினால இன்ஃபெக்ஷன் ஏற்படும் பொழுது மாற்றி மாற்றி நமக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்தாலும் சில நேரங்களில் ரெசிஸ்டன்ஸ் டெவலப் ஆகும், ரெஸ்பாண்ட் பண்ணாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம தொற்றினை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் ஆன்டிபயோட்டிக்காக இந்த முள் சீத்தா இலை தீநீரை ஒரு நம்ம துணை மருந்தாக எடுத்துக்கலாம். புற்றுநோய் சிகிச்சை பெற்று வருபவர்களும் துணை மருந்தா இந்த முள் சீத்தா இலை கஷாயத்தை எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு நோயின் தீவிரம் கம்மியாகும், நோயிலிருந்து சீக்கிரமா அவர்களால் விடுபெற முடியும். இந்த முள் சீத்தா பழத்தோட சுவை பார்த்தோம்னா இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த சுவையா இருக்கும். நார்மலா இருக்கிற சீத்தாப்பழம் மாதிரி தான் இருக்கும் இதோட தசை பகுதி. ஆனா கொட்டைகள் பெருசா இருக்கும், அதிக அளவு நார் சத்து இருக்கும். இதுல இனிப்பு கம்மியாகவும் புளிப்பு அதிகமாகவும் இருக்கும். மலச்சிக்கல் இருக்கிறவங்க இந்த முள் சீத்தா பழத்தை இந்த நார் சத்தோட எடுத்துக்கும் பொழுது மலச்சிக்கலை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதலை போக்கக்கூடிய மருந்தாகவும் இதை பயன்படுத்தலாம். வெள்ளைப்படுதல் இருக்கக்கூடிய பெண்கள் முள் சீத்தா பழச்சாரோடு கற்கண்டு சேர்த்து ஓரிரு நாட்கள் எடுத்துக்கிட்டாலே அவர்களுக்கு வெள்ளைப்படுதல் சரியாகும். கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு தடுப்பு மருந்தாகவும் இதை நம்ம பயன்படுத்தலாம். நீண்ட நாட்களாக கர்ப்பப்பை வாயில் புண்கள் இருப்பவர்கள், ஆறாத புண்கள் இருப்பவர்கள் முள் சீத்தா பழத்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது அந்த புண்கள் கேன்சரா மாறாம தடுக்கக்கூடிய மருந்தா இது இருக்கும். முள் சீத்தா இலை கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். பிளேட்லெட் குறைபாடு இருக்கிறவங்களும் முள் சீத்தா இலை கஷாயம் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு ரத்தத்தில் உள்ள வட்ட அணுக்களின் எண்ணிக்கை அதிகமாகும். இதோட நம்ம கொஞ்சம் தேன் சேர்த்துக்கலாம். முள் சீத்தா இலைகள், கருஞ்சீரக பொடி, மஞ்சள் பொடி மற்றும் தேன் சேர்ந்த இந்த கஷாயம் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது கேன்சர் செல்களின் வளர்ச்சியை தடுக்கக்கூடிய மருந்தாகவும், தொற்றுகளை குறைக்கக்கூடிய மருந்தாகவும், வீக்கங்களை குறைக்கக்கூடிய மருந்தாகவும், ஆறாத புண்களை ஆற்றக்கூடிய ஒரு மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, அனோனா மூரிகேட்டா, அனோனா கிராவியோலா என்றெல்லாம் தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, சோர்சப் ஃப்ரூட் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது. இந்த பழத்தை லக்ஷ்மண பலா என்று கூட சொல்லுவார்கள். சீதாப்பழம், ராமர் சீதா என்று இருப்பதைப் போல இதை லக்ஷ்மண் பலா, லக்ஷ்மண சீதா என்று கூட சொல்லுவது வழக்கம். இதிலே ஃபைபர் என்கின்ற நார் சத்துவம் மிகுதியாக இருப்பதினாலேயும் விட்டமின் சி செறிந்து இருப்பதனாலேயும் இது த ஃப்ரீ ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற தன்னிச்சையாக செயல்பட்டு எங்கேனும் தங்கி புற்று உண்டாக காரணமாக இருக்கின்ற நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடிய மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. குறிப்பாக த லுகேமியா என்று சொல்லக்கூடிய the blood cancer என்ற நோய்க்கு இது விடுதலை தரக்கூடிய ஒன்றாகவும் தடுப்பு மருந்தாகவும் திகழ்கிறது. இதில் இருக்கின்ற ஸ்டாபிலோகாக்கஸ் என்கின்ற மருத்துவ குணம் டயரியா, காலரா என்கின்ற நோய்களை தடுக்கக்கூடியதாக விளங்குகிறது. இது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலே பழமும் சரி இலையும் சரி நாம் உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது உள் உறுப்புகளிலே இருக்கின்ற வீக்கத்தை கரைக்கக்கூடியதாக, த கிளாண்டுலார் இன்ஃப்ளமேஷன் என்று சொல்லக்கூடிய நெறிக்கட்டிகளை கரைக்கக்கூடியதாக திகழ்கிறது. சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற எரிச்சலை போக்குகிறது. திசு அழிவை போக்கி திசு வளர்ச்சிக்கு இது பயன் தருகிறது. எலும்புகளுக்கு பலம் தருகிறது. நரம்புகளுக்கு நலம் தருகிறது. நல்ல ஞாபக சக்தியை தூண்டக்கூடியதாக விளங்குகிறது. குறிப்பாக இதற்கு கேன்சர் கொல்லி என்று பெயரை தமிழிலே வைத்திருக்கிறார்கள். புற்று எந்த வண்ணம் வந்தாலும் அதை கொல்லக்கூடியதாக இருப்பதனாலே இதற்கு பெயரை தந்திருக்கிறார்கள். இதனோடு குர்குமின் லாங்கா சேர்க்கின்ற பொழுது குர்குமின் என்கின்ற வேதிப்பொருள் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே கேன்சருக்கு மருந்தாகிறது. நைஜெல்லா சாட்டிவா என்று சொல்லக்கூடிய கருஞ்சீரகம் ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்பது மட்டுமல்லாமல் ஒரு டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீர் பெருக்கியாக அங்கே பயன் தருகிறது. அதனோடு தேன் சேர்த்து நாம் பருகுகின்ற பொழுது தேன் அத்துணை மருத்துவ குணத்தையும் மிகுதிப்படுத்துவதாக ஒரு வெஹிக்கிள் என்கின்ற வாகனமாக மருந்துகளுக்கு பயன் தந்து நலத்தை தருகிறது. அந்த வகையிலே முள்ளு சீத்தா, கருஞ்சீரகம், மஞ்சள், தேன் கலர்ந்த இந்த பானம் ஒரு அற்புதமான மருந்தாகி கேன்சரிலே இருந்து விடுதலை தருவது மட்டுமல்லாமல் வாராமல் தடுக்கின்ற ஒரு பிரிவென்டிவ் மெடிசன் என்கின்ற மருத்துவ குணத்தையும் பெற்றிருக்கிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, பார்ப்பதற்கு அருவருப்பாக இருக்கின்ற முள் சீத்தாவிலே எவ்வளவு மருத்துவ பலன்களை இறைவன் பொதித்திருக்கிறான் என்று பார்க்கின்ற பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? இன்று நாம் முள்ளு சீத்தா பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.